எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து வாட்டார் தான் வந்திருக்கிறோம். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு பில்லுகளெல்லாம் அறுத்துட்டு வேலியில் உள்ள கொடி செடியெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டு போனோம். ஒரு சில விதையும் போட்டு போனோம். அப்புறம் முன்னாடி அதுக்கு முன்னாடி போட்ட விதையெல்லாம் முளைச்சி காயும் காய்ச்சிட்டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போட்ட விதையும் ஒரு சிலது வந்து முளைச்சி வந்துருக்குது. வாங்க என்னென்ன காய் காய்ச்சிருக்குது, நாங்கள் போட்ட விதையெல்லாம் என்னென்ன முளைச்சி வந்துருக்குன்னு பார்க்கலாம்.
பில்லு வளர்ந்துட்டு.
ஆமாம், பில்லு அவ்வளோ கஷ்டப்பட்டு சுத்தமாக நானும் என் வீட்டுக்காரவங்களும் வந்து சுத்தம் பண்ணிட்டு போனோம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து பார்க்குறோம், பதினஞ்சு நாளுக்குள்ளே இவ்வளோ பில்லு மண்டி போயிட்டு முளைச்சி வந்துட்டு இவ்வளோ பில்லு. ம் இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளேரி தான் போட்டிருக்குறோம். வெள்ளேரி நல்லா முளைச்சி வந்துருக்குது. ஒரு மூணு குழிக்கு போட்டிருக்குறோம், எல்லாமே முளைச்சி வந்துருக்கு பாருங்க. இந்தால இந்தால இதெல்லாம் வந்து வெள்ளேரி மல்லிகைப்பூ முட்டு வச்சு.
வாங்க விடலாம்.
அதான் முட்டை வச்சிருக்குது.
இதெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய்,
அப்புறம் வெண்டைக்காயெல்லாம் முளைச்சி வந்துருச்சு.
வெண்டைக்காய்லாம் முளைச்சி வந்துட்டு இந்த லைன்லலாம் வெண்டைக்காய் போட்டிருக்கோம். இந்த லைன்லாம் இருக்கு பாருங்க.
ஆமாம், கீரை.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை தெளிச்சு இந்த கீரையும் முளைச்சி வந்துட்டு அந்த கீரை தெளிக்கிறப்போ ஒரு சில வெள்ளரி விதையும் அதில் கலந்துருக்கும் இருக்கு, எல்லாமே முளைச்சி வந்துருக்கு பாருங்க.
இப்போ அறுவடை பண்ண போகிறது என்ன இன்னைக்கு?
அறுவடை பண்ண போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காயும் பாவக்காயும் பூசணிக்காய் பாருங்க, எல்லாம் காய்ச்சி அந்த ஒரு விதை எடுத்து வச்சிருக்கிறோம் பூசணிக்காய். இந்த இந்த ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புடலங்காய் தான் போட்டிருக்கிறோம். அது வந்து காய் காய்ச்சிருக்குது. இப்போ நல்லா பெருசு பெருசாக காய்க்கும்னு பார்த்தோம், குட்டி குட்டி புடலாம். அதில் வந்து ரெண்டு மாதிரியா இருக்குது. பாம்பு புடலங்கான்னு சொல்லுவாங்க, இது வந்து குட்டி புடலங்காய். ஆனால் வந்து ஏமாந்துட்டோம், குட்டி புடலங்காய் தான் வந்து எங்கள் வீட்டில் காய்ச்சிருக்கு. ஆனால் தரையோட காய்ச்சி தங்கணும்னு ஆசைப்பட்டேன். ரெண்டு வகையானதுல இந்த புடலங்காய் தான் காய்ச்சிருக்குது. இந்த ஒன்று அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புடலங்காய் அது வந்து வெள்ளை கலரில் இருக்குது, இந்த பச்சை கலரில் இருக்குது.
வாங்க
ரோஸ் எல்லோ கலர் ரோஸ் வந்து முட்டு வச்சிருக்கு பாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய், அந்த ஒரு செடி ரெண்டு செடி இருக்குது. அந்த ஒரு பந்தல் இந்த ஒரு பந்தல். இதுல வந்து எத்தனை காய் காய்ச்சிருக்குன்னு பார்ப்போம்.
பண்ணதுல ஓட்ட வாங்க.
பாவக்காய் பார்த்தீங்கன்னா நிறையா காய்ச்சிருக்கு.
ஆனா இதுல பாடுங்களேன்,
இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா நீள நீளமாக கடையிலலாம் விற்கிற மாதிரி இருக்கும்னு பார்த்தோம். இதுலேயும் வந்து ஏமாந்துட்டோம். இதுவும் குட்டி குட்டியாக தான் காய்ச்சிருக்குது. ஆனால் இதுதான் சைஸே, இதுதான் பார்த்தாலுமே தெரியுது. இப்போ காய்ச்சிருக்கிற ப புடலங்காயும் பாவக்காயும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வாங்க கட் பண்ணிக்கலாம்.
சகாஸ் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறான்.
சகாஸ் தான் ஆர்வமாக இருக்கான் கட் பண்ணி எடுக்குது.
புடலங்காய் கட் பண்ண போகிறோம். இப்படி மாற்றி அடி அருவாவை கத்தி இப்படி மாற்றி சூப்பர் வரும்.
ம் பஸ் இதே படிச்சுப்போம்.
ம் இங்கே பாருங்க, மூணு புடலங்காய் காய்ச்சிருக்குது. மூணுமே இதுதான் சைஸு. இது வந்து குட்டியாக உள்ள காய்க்கிற புடலங்காய். பாம்பு புடலங்கானா நீளமாக வந்துருக்கும். ஆனால் அதுதான் சொல்லி கேட்டேன், அவங்களுக்கே தெரியல, பிறகு இதை கொடுத்துட்டாங்க.
அடுத்து பாவக்காய்.
ரொம்ப
அது பழுத்தது இருக்கட்டும்,
பழுத்தது விதைக்கு இருக்கட்டும், அதனால அதெல்லாம் விதைக்கி விட்டுட்டோம். பழுத்ததெல்லாம் பிஞ்சாக இருந்தால் நல்லாயிருக்கும். ம்
அடுவுல மேல ஒன்று தொங்குது.
அது வேண்டாம்.
அது இதேமாதிரி கொஞ்சம் பிஞ்சாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
அது ரொம்ப பிஞ்சாக இருக்குது, அது வேண்டாம். அது வேண்டாமா?
இந்த பூச்சி அடிச்சிட்டு ம்
சரி சரி சரி,
அது இதெல்லாம் பிஞ்சு இருக்குது. இது குட்டையாக இருக்குது, பறிச்சிட்டுமா?
வேணாம் விடு. அதுக்கு சமைக்கலாமா?
யாரு?
எப்பா
ஆ
சமைக்கிற மாதிரி இருந்தா எடு.
ஒரே ஒரு எம்மா ஒரே ஒரு விதை தான் இருக்கு.
ஆமாம், வறுவல்
சரி விட்டுரு, அது இருந்தால் நான் விட்டுரு, அதை விட்டுரு.
அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா.
அது அப்படியே கலந்து முளைச்சிரும்.
இந்த செடியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாவக்காய் கன்று இருக்குது. இந்த செடியில் வந்து இந்த அளவுக்கு பாவக்காய் இருக்குது. அடுத்த செடிக்கு போய் பறிச்சுட்டு வந்துடலாம். அந்த செடியில் பறிச்சாச்சு. இப்போ இந்த செடிக்கு வந்துருக்குறோம். கட் பண்ணி சகாஸ் பெருசாக இந்த இருக்குப்பா. ம் அந்த மேலே இந்த இருக்கு.
இந்தால இந்திட்டு இருக்கு. அதே வேறு சைஸ் தான்.
ம்
இந்த இருக்கு பாருமா, இந்த ஒன்று பெருசு இருக்கு பாரு உள்ள.
ஆ
ம்
இன்னொன்று உள்ள பெருசு இருக்கு பாரு. ம் முள் பார்த்துக்க.
அதான் அதான் முள்ளில் குத்திக்காத. அவ்வளோதானே சகாசு. கீரை தண்டு ஒன்று பெருசாக வளர்ந்துருக்குது, அதையும் பிடுங்கிக்கலாம்.
யார் சகாசா?
ம் ம், அப்பா ஒரே
உதறு, ம மண்ணை கீழே உதறு. அடி கீழே அடி, சும்மா வேறு தட்டி விடுப்பா.
பாருங்கள் எவ்வளோ படியுது.
இது ஒரு குழம்பு வச்சிடலாம்.
ம்
ம் ஹைட்டாக வளரும் தான் அது. இருந்தாலும் கொஞ்சம் இது எல்லாத்த விடையும் இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இதை வந்து பிடுங்கியாச்சு.
நாங்கள்
ம்
அடுத்து இது
இங்கேயும் கீரை தண்டு இருக்குது, இதையும் பிடுங்கிக்கலாம்.
நாங்கள் புழுங்கிக்கலாம். அழகா வந்துட்டு ரோஸ்.
இதெல்லாம் குட்டை குட்டையாக இருக்குது.
அடுத்து இன்னொன்னு, அடுத்து இங்க வாங்க, இதையும் புழுங்கிக்கலாம்.
ம் இருந்தாலும் நம்ம வீட்டில் போட்டு பறித்து சாப்பிட்றது அது ஒரு தனி டேஸ்ட் தானே.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு உரமும் கிடையாது.
ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு உரமும் கிடையாது.
அடுத்து முள்ளங்கி, முள்ளங்கி பாருங்க.
ம்
ஃபுல்லாக அதெல்லாம் மாட்டு சாணத்தில் உள்ள எருவு தான். அப்புறம் வந்து சொல்ல மறந்துட்டேன், முள்ளங்கி எங்கள் வீட்டில் விதை போட்டோம். குட்டி குட்டியாக இருந்தது, கடுகு மாரி சிவப்பு கலரில். அது இதே மாதிரி இது ஃபுல்லாக மாட்டு சாணத்தோட எருவு தான். பாத்தி கட்டி போட்டோம். இங்கே பாருங்கள், சூப்பராக முளைச்சி வந்துருக்குது. இதெல்லாம் முள்ளங்கி
உள்ள காய் பார்த்தீங்கன்னா இத்தனை தான் இருக்கும்.
நல்லா வளரும், உள்ளே போகும் கலர்.
அடுத்து தக்காளி.
இதெல்லாம் வந்து இப்போதைக்கு முளைச்சி வந்தது தக்காளி செடி. பூ வச்சிருக்குது, இன்னும் பிஞ்சு வைக்கல. பப்பாளி கன்று அவ்வளோதான். மித்த செடியெல்லாம் வந்து நான் முன்னாடியே காமிச்சிட்டேன். இப்போதைக்கு புதுசாக உருவாக்குனது இதுதான். இங்கே பாருங்க, மாமியும் வந்து மட்டை பின்னிக்கிட்டு இருக்கிறாங்க.
காய்கறி நிறைய வீட்டுக்கு எடுத்துட்டு போக போறோம்.
தாத்தா கொடுக்க மாட்டீங்களா?
அட்டை எடுத்துட்டு போக போறீங்களா வீட்டுக்கு? ஆ,
கொஞ்சோண்டு குடிச்சிட்டு போறோம்.
அங்கிருந்து வேணா விளையாட போறியா? ஆ
சமைச்சு சாப்பிடலாம்.
என்னத்த அங்க எந்த விறகு அடுப்பு வச்சிருக்க ஓலையை போட்டு இழுத்து எரிக்கிறதுக்கு?
பல் பல்ல வருமா?
இங்க இருங்க, மாமி வந்து மட்டை பின்னிட்டு இருக்கிறாங்க. எங்க வீட்டில் உள்ள மட்டை தான், அதை வெட்டி போட்டிருந்தாங்க லைனுக்கு இருக்குதுன்ட்டு. அது இப்போ லைட்டாக காஞ்ச பிறகு வந்து பின்னிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பாருங்க, எங்க வீட்டுல இளநீ காய்ச்சிருக்கு.
எங்க வீட்டுல நம்ம வீட்டுலதான்.
ஆஹ் சரி சரி, எங்க வீடு கிடையாது, நம்ம வீடு. அந்த மட்டை என்னத்துக்கு பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி வந்து கொஞ்சம் மறைவா வச்சுக்கலாம் இந்த வேலியில கட்டி, அதனால இதே போல பின்னுறாங்க. அந்த பின்னிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
பாருங்க, காலெல்லாம் இல்லை.
இந்த பூ பாருங்க, நல்லா
பாவம்
அது ஒரு கலரு,
ஆ இது ஒரு கலரு.
குடிச்சிடலாம்.
அது ஒரு கலரு.
நல்லது.
ம் செமையா இருக்கு பாருங்க.
ம்ஹ்ம்.
தலையில வச்சுக்கணும் நம்ம வீட்டில் பூ
ம். <chuckles> நல்லாருக்கு.
ஒட்டுருவோம். பாவம்
<chuckles>
பூச்சி பாவம்.
இங்கிட்டாமா.
நல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளை தாங்க சிண்டு கட்டி பூ வச்சுக்கோம்.
அது நெருக்கி நூறு பூ போல அது கொ பூத்து கீழ விழுந்துருச்சு.
இங்க பாருங்களேன், கொச கொச கொசன்னு
இப்பதான் வந்து பறிச்சு வைக்கிறியா நீ?
இல்லை இல்லை, அது வந்து
நிறைய. இங்க வந்து பாருங்களேங்க.
ம்.
காலையிலே பார்த்தா முட்டா இருக்கு. வெயில் கிளம்ப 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 அப்படியே மலர்ந்துருது.
ஆ இங்க பாருங்க எவ்வளவு முட்டு வச்சிருக்குன்ட்டு. ஆனா நல்லா டார்க்கா இருக்கு பாருங்க அந்த
உடனே பண்ணாங்க ரொம்ப ஆகுது.
ம்.
பூவு. இன்னும் ஒரு ரெண்டு இதழ் அதிகமா இருந்ததுன்னா ரோஸ் மாதிரியே இருக்கும். ம் அடு
செமையா இருக்கும். அப்புறம் பன்னீர் ரோஸ்,
இங்க எங்க வீட்டுல தக்காளி காய்ச்சிருக்குது.
பன்னீர் ரோஸ்.
இது வந்து கல்வாழைன்னு சொல்லுவோம். இந்த செடியை பாருங்க, குட்டி குட்டியா தான் இருந்தது. எல்லாத்தையும் சுத்தமா வெட்டியிருந்தோம். வேலிக்கு வெளியில பாத்தீங்கன்னா சூப்பரா முளைச்சு வந்துருக்கு பாருங்க. தோட்டம் மாதிரி அழகா இருக்குது.
ஐயோ அண்ணா அப்படி.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ஆரம்ப காலத்துல இருந்து நாங்க சின்ன பிள்ளையா உள்ளதுல இருந்து இந்த செடி வந்து அழியாம அப்படியே வளர்ந்துகிட்டே இருக்குது.
அப்புறம் துளசி துளசி
எவ்வளவுதான் நீங்க வெட்டி பேத்து பேத்து அந்தர போட்டாலும் அது அதுல உள்ள வேர் ஏதாச்சும் ஒண்ணு வந்து முளைச்சுக்கிட்டு அப்படியே பெருகிடுது.
லில்லி.
சூப்பரா இருக்கு பாருங்க.
அம்மா எவ்வளவு?
இதான் எங்கள் கொல்லையில் காய்ச்ச காய்கறி. இது பாருங்க, அது கா இது பறித்து வந்து வச்சுருந்தோம்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு இருந்தால் கூட அது வதங்கினா மாதிரி இருக்கும். உடனே பறித்து உடனே இது வந்து இது கூ கூட்டோ இல்லை ஏதோ செஞ்சோம்னா இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. நாங்கள் வந்து இந்த கூட்டுற குப்பையெல்லாம் வந்து ஒரு இடமா வந்து எல்லாம் சேர்த்து வச்சுருப்போம். அது வந்து எருவு மாதிரி போயிடும். அதை வந்து அள்ளி வந்து இந்த கன்று வைக்கிறப்போ வந்து அதெல்லாம் வந்து அள்ளி வந்து ரெண்டு ரெண்டு கூட ஒரு ஒரு கூட அதெல்லாம் கொட்டி விடுவோம். அது கொட்டி விடுறதும் அந்த எருவு தான் நாங்கள் போடுவோம் வந்து.
அது எந்த ஒரு உரமே இல்லாம வந்து காய்ச்சது. எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க.
இதுதான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் காய்ச்ச காய்கறி. இந்த அளவுக்கு தான் காய்ச்சிருக்குது. பாவக்காய், புடலங்காய், கீரை தண்டு, இது மூணும். இன்னைக்கு வந்து நாங்கள் இதை தான் சமைக்க போகிறோம். எவ்வளோ தான் வந்து காசு கொடுத்து வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து மன திருப்தி இருக்காது. நம்ம வீட்டிலேயே வந்து விதை போட்டு முளைச்சி வந்து அதை பறித்து சமைச்சு சாப்பிட்றப்ப வந்து ஒரு தனி சந்தோஷம் தான். இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து சமையல் வந்து இதை வச்சு தான்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பசங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுங்க.